போதி வணக்கம். நான் உங்கள் ஈரோடு உதயகுமார். நம்முடைய நேயர்களுடைய விழிப்புணர்வுக்காக பல பதிவுகள், ஜோதிடம் சார்ந்த, ஆன்மீகம் சார்ந்த பல பதிவுகள் தொடர்ந்து காணொளிகளாக பதிவு செய்துக்கிட்டே வரோம். இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடியது குரு பெயர்ச்சியினுடைய பலன்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்றாம் நாள் நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சியினுடைய பலன்களை ஒவ்வொரு ராசியினருக்கும் தனித்தனியாக பார்ப்போம். இன்றைய பதிவில் மேசராசி நண்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்குங்கிறத ஒரு சிறு குறிப்பாக தெளிவான விளக்கத்தோடு பார்ப்போமே. பொதுவாக குரு பெயர்ச்சி அப்படிங்கிறதே யார் யாருக்கெல்லாம் நன்மையை கொடுக்குது? திருமணம் சார்ந்த விஷயங்களுக்கும், தொழிலில் முயற்சி எடுக்கக்கூடியவர்களுக்கும், பொருளாதாரத்தில் வலிமையை சேர்த்துக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும், புத்திர பாக்கியம் ஏற்படணும்னு நினைக்கக்கூடிய எல்லா சுப காரியங்களுக்கும் குருவினுடைய பலன் முழுமையாக இருக்கா அப்படிங்கிறத எல்லாரும் தெரிஞ்சுக்கிறதுக்கு விருப்பப்படுவோம். குரு இருக்கக்கூடிய இடத்தை விட அவர் எந்த இடத்தை பார்க்கிறாரோ அந்த இடத்துல நன்மையான பலன்களை அதிகமாக செய்வார். எப்பயும் குருவுக்கு வந்து இருக்கக்கூடிய இடத்திலிருந்து எந்த இடத்த, உங்களுடைய ராசிக்கு எந்த ஸ்தானத்தை பார்க்கிறாரோ அந்த இடத்துக்கு நன்மையான பலன்கள் எல்லாம் செய்வார் அப்படின்னு பல குறிப்புகள் நாம் பல காணொளிகளில் பேசியிருக்கோம். இதில் வருட கிரகம்னு சொல்கிறோம். வருடத்திற்கு ஒரு முறை பெயர்ச்சியாகக்கூடிய இந்த குரு பகவான் முழு சுப கிரகம் அப்படின்னு சொல்கிறோம். இதில் இந்த மேசராசி நண்பர்கள் யார் யாரெல்லாம் கல்வித்துறை சார்ந்த ஒரு வேலையில் இருக்காங்களோ அல்லது கல்வித்துறை சார்ந்த தொழில் செய்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் மேன்மையான பலன்கள் ஏற்படும். இந்த குறிப்பையும் பொது குறிப்பாக எடுத்துக்குவோம். போக்குவரத்து சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடிய மேசராசி நண்பர்கள், தொலைத்தொடர்பு சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடிய மேசராசி நண்பர்களுக்கெல்லாம் ஒரு நன்மையான பலன்கள் ஏற்படக்கூடிய வருடம். இது பொதுவான ஒரு குறிப்பு. இந்த மேசராசி நண்பர்களுக்கு லா உங்களுடைய ராசியிலிருந்து மூன்றாம் வீட்டில் குரு பகவான் அமர்கின்றார். இது வரைக்கும் ரெண்டில் இருந்த குரு பகவான் பொருளாதாரத்தில் ஒரு நல்ல வளர்ச்சியை ஏற்படுத்தினார். அதே போல் உங்களுடைய வாக்கு, நீங்கள் யாருக்காவது சொன்ன வார்த்தைகளை தவறாமல் காப்பாற்றிருப்பீங்க. உங்களுக்கு என்ன சூழ்நிலை, நெருக்கடியான சூழ்நிலைகள்லாம் வந்திருந்தாலும் உங்களுடைய வார்த்தையை தவறாமல் காப்பாற்றிருப்பீங்க ரெண்டில் குரு பகவான் இருக்கிற வரைக்கும். அதே போல் பொருளாதாரத்தில் ஒரு நல்ல ஏற்றமான சூழ்நிலையும் உங்களுடைய குடும்ப ஜனங்கள்கிட்ட உங்களுடைய வார்த்தைக்கு ஒரு முக்கியத்துவமும் இருந்திருக்கும் மேசராசி நண்பர்களுக்கு. இரண்டில் குரு இருந்தது அவ்வளோ சிறப்பான விஷயமாக தான் கடந்த காலங்கள்லாம் இருந்தது. இப்போ குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் வீட்டுக்கு பெயர்ச்சியாகி வரார். உங்களுடைய ராசிக்கு மூன்றில் குரு வரார் இல்லையா? ரெண்டில் இருந்த பலம் மூன்றாம் வீட்டில் இருக்குமா அப்படின்னா சகோதரர்கள்ட்ட ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் இது. உங்கள் கூட பிறந்தவங்களாம் இருப்பாங்க இல்லையா, அவங்கள்ட்ட ரொம்ப கவனமாக தேவையில்லாத கருத்து வேறுபாடுகளை ஏற்படுத்திக்காம அனுகூலமாக போய்க்க வேண்டியது ரொம்ப அவசியம். பெரும்பாலும் இந்த மூன்றில் குரு வரக்கூடிய காலத்தில் தான் என்ன நடக்குது, அவங்க ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா ஆபரணங்களை, வீட்டில் இருக்கக்கூடிய தங்க ஆபரணங்கள்லாம் இருக்குது இல்லையா, இதை கொண்டு போய் அடகு வைக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா மூன்றாம் வீட்டில் குரு இருக்கக்கூடிய காலத்தில் இந்த பலன்கள் எல்லாம் நடக்குது. ஜனனகால ஜாதகத்தையும் ஆய்வு செய்ய வேண்டியது அவசியம். அதில் நல்ல திசா புத்தி இருக்குதுன்னா கோல்சாரத்தினுடைய பலனை, எதிர்மறையான பலன்களை கண்டிப்பாக குறைக்கும். நாம் பேசுறதெல்லாம் கோல்சார கிரக நிலைகளை ஆய்வு செய்து தான் பேசுகிறோம். அப்போது ஆபரணத்தை அடகு வைக்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். வேலைக்கு இருந்தாங்கல்ல, இவ்வளோ நாள் நம்மகிட்ட வேலைக்கு இருந்தாங்கல்ல மேசராசிக்காரங்க, அவங்களுடைய வேலை ஆட்கள்கிட்ட ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலம். தேவையில்லாத சிறு சிறு கருத்து வேறுபாடு, எனக்கு சரியா வேலையாட்கள் அமையல, என்னுடைய வேலையாள் ரொம்ப நாளாக என்னுடைய கருத்தை மீறி அவர் எதுவுமே செய்யலை, ஆனால் சம்பந்தமே இல்லை, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் சொல்லக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் என்கிட்ட வேலைக்கு இருக்கக்கூடியவர் கேட்க மாட்டேங்கிறாருன்னு சொல்கிறதுல இந்த காலகட்டத்தில் தான் நடக்கும். குரு மூன்றில் மறையக்கூடிய காலகட்டங்களில் நடக்கும். ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அவசியம் மேசராசி நண்பர்களுக்கு. இந்த குரு பகவான் மூன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய காலம். சரி, மூன்றில் குரு இருக்கிறாரு, அவர் பார்க்கிற இடம் சிறப்புன்னு தானே நாம் சொல்லியிருக்கோம். இருக்கிற இடத்துக்கும் பலன் எடுத்துக்கணும், குரு பகவான் பார்க்கக்கூடிய இடத்தையும் பலன் எடுத்துக்கணும். மூன்றில் இருக்கும்போது ஒரு காரியத்தை ஒரு முறைக்கு ரெண்டு முறை அலைச்சல்களையும் ஏற்படுத்துவார். குரு பகவானுக்கு அலைச்சல்களை கொடுக்கக்கூடிய தன்மையும் இந்த மூன்றில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு இருக்கு. அப்போ காரியங்களில் அதிகமான முயற்சி எடுக்கணும், வேலையாட்கள்கிட்ட கவனமாக இருக்கணும். ஆபரணத்தை அடகு வைக்கக்கூடிய சூழ்நிலை வந்ததுனாலும் இந்த செலவு நமக்கு தேவையான செலவு தானாங்கிற சிறு சிந்தனைக்கு பிறகு நீங்கள் அந்த விஷயத்தையெல்லாம் செய்ய வேண்டியது அவசியம். சரி, அவருடைய குருவினுடைய ஐந்தாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு ஏழாம் வீட்டில் இருக்குது. ஏழுன்னு சொல்லக்கூடியது கலஸ்திரஸ்தானம் அப்படின்னு சொல்கிறோம். திருமணத்திற்கு ரொம்ப நாளாக முயற்சி பண்ணுறாங்க, திருமணத்திற்கு அனுகூலமான விஷயங்கள் எல்லாம் இந்த காலகட்டங்களில் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் உண்டு. சரி, குரு மறைஞ்சாலுமே நம்ம என்ன நினைக்கிறோம், எல்லாரும் குரு மறைஞ்சிட்டாருங்க குரு பலன் இல்லை அப்படின்னு நினைக்கிறத விட குரு நின்ற இடத்திலிருந்து எந்த வீட்டை பார்க்கிறார், ஐந்தாம் பார்வையை உங்களுடைய ராசிக்கு ஏழாம் வீட்டை பார்க்கிறார். புதிய நண்பர்களுடைய சேர்க்கை எல்லாம் ஏற்படும். இருந்தாலும் குரு மூணுல இருக்கிறதுனால புதிய நண்பர்களுடைய சேர்க்கையில சற்று கவனமாகவும் இருக்க வேண்டியது அவசியம். நிதானமாக இருக்கணும். புதிய நண்பர்களால ஏதாவது தேவையில்லாத குழப்பங்களை ஏற்படுத்திக்க கூடாது. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கிடைப்பாங்க, நிறைய நண்பர்களுடைய சேர்க்கை கிடைக்கும். உங்களுக்கு கீழே பெண் யாராவது வேலை செய்கிறாங்க, எதிர்பாலினத்தர் வேலை செய்கிறாங்க, நமக்கு கீழே ஒரு ஆணாக இருந்தால் பெண்ணோ, பெண்ணாக இருந்தால் ஆணோ நமக்கு கீழே வேலை செய்கிறாங்கன்னா சற்று கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியம்தான். ஆரம்பத்தில் ஒரு விஷயம் உங்களுக்கு சாதகமாக நடக்கிற மாதிரி இருக்கக்கூடிய விஷயம் பிற்பகுதியில் எதிர்மறையாக போகக்கூடிய வாய்ப்புகள் கூட உண்டு. கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். திருமணத்திற்கு ஒரு அனுகூலம் உண்டு. எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா குரு ஏழாம் மீட்டர் ராசிக்கு ஏழாம் மீட்டர் பார்த்தாருன்னா திருமணம் பார்த்தீங்கன்னா பார்த்துக்கிட்டே இருப்போம், நடக்காத மாதிரியே இருக்கும். திடீர்னு எல்லாம் கைகூடி வரக்கூடிய அமைப்பு இந்த ராசியினருக்கு, மேச ராசியினருக்கு உண்டு. அதே போல் குரு பார்த்தீங்கன்னா ஏழாம் பார்வையா அவர் நின்ற இடத்திலிருந்து ஏழாம் பார்வையா உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் வீட்டை பார்க்கிறார். ஒன்பதாம் வீட்டை குரு பார்த்தார்னா இறைவனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய வருடம். இந்த வருடத்தில் இறைவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். எவ்வளோ துன்பங்கள் இருந்தாலும் சரி, எவ்வளோ விஷயங்கள் நம்மளால் சமாளிக்கக்கூடிய சக்தியை அந்த இறை அருள் நமக்கு கொடுத்துரும். பொருளாதாரமாக ஒரு நெருக்கடியான சூழ்நிலை வருது, இல்லை குடும்பத்தில் ஒரு நெருக்கடியான சூழ்நிலை, வேலையில் ஒரு நெருக்கடியான சூழ்நிலை, இப்படியெல்லாம் எது நிகழ்ந்தாலும் இறைவனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய வருடம். இறைவனை எப்பயும் பிடிச்சிக்கணும், நல்ல தியானம் வச்சிருக்கணும், நல்ல தவ பயிற்சி வச்சுக்கணும். ஏன்னா ஒன்பதாம் வீடுன்னு சொல்லக்கூடியது தியானத்திற்குண்டான ஸ்தானம். அப்போ ஒன்பதுல குருவினுடைய பார்வை கிடைக்குது, ஒரு நல்ல குருவினுடைய வழிகாட்டுதல் கிடைக்கக்கூடிய அற்புதமான காலம் இது. எதிர்மறையான பலன்கள் இருக்கும்போது தான் நமக்கு என்ன நடக்கும், நன்மையான விஷயங்கள் நிறைய நடக்கும். அப்போ ஒன்பதாம் வீட்டில் குரு பார்க்கின்ற பொழுது இறைவனுடைய அனுகிரகம் மட்டுமில்ல, ஒரு குருவினுடைய வழிகாட்டுதலும் கிடைக்கக்கூடிய அற்புதமான காலம். இறை அருளும் குரு அருளும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலம், நல்ல வழிகாட்டுதல் கிடைக்கும். அதே போல் உபாசனை தெய்வம், நம்ம ஒவ்வொரு காணொளிகள்லையும் சொல்கிறோம், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு உபாசனை தெய்வத்தினுடைய வழிபாடு வேணும். அந்த உபாசனை தெய்வம் என்ன செய்யும், நமக்கு கூடயே அனுகூலம் செய்துக்கிட்டே வரும். அப்போது யாருக்கெல்லாம் உபாசனை தெய்வம் தெரியாதோ அவர்கள்லாம் அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் வழிபாடு செய்யுங்க. இல்லைன்னா உங்களுடைய குடும்ப ஜோதிடர்கிட்ட உபாசனை தெய்வம் எதுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அந்த உபாசனை தெய்வம் எந்த இடத்துல இருக்கோ அல்லது உங்கள் வீட்டிலேயோ தியானத்தோடு சேர்த்து அந்த உபாசனை தெய்வத்தை வழிபாடு செய்துக்கிட்டே வாங்க, ஒரு மாற்றத்தை நீங்கள் உணர முடியும். இப்போ ரிஷபராசி நண்பர்களுக்கு இந்த குருவினுடைய பெயர்ச்சி, அதாவது ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு பெயர்ச்சியாகி போறார். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்றாம் நாளில் குரு பெயர்ச்சி ஆகிறார் இல்லையா? ஜென்ம ராசியில் இருந்த குரு பகவான் இரண்டாம் வீட்டுக்கு போறார். ரெண்டுன்னு சொல்றது தனஸ்தானம். இதுல சில கருத்துக்கள் எல்லாம் இருக்கு. இருந்தாலும் கோல்சாரத்தில் குரு பகவான் ரெண்டாம் வீட்டில் இருக்கிறது சிறப்பு தான். ஜனனகால ஜாதகத்துக்கு ஒரு மாதிரி பலன் சொல்லுவாங்க, கோல்சாரத்திற்கு ஒரு பலன் எடுப்போம். இதுல இரண்டாம் வீட்டில் குரு பகவான் தனக்காரகன் தனஸ்தானத்தில் வராருன்னு ஒரு சில பேருக்கு குறிப்புகள் கேட்குறாங்க. இருந்தாலும் கோல்சார கிரகங்களினுடைய பெயர்ச்சி இருக்கு இல்லையா, கோல்சாரம், கோள்களுடைய சாரம், இதுல குரு பகவான் இரண்டுக்கு வர்றது ரொம்ப விசேஷம்தான், நற்பலன்கள் உண்டு. ஜென்மத்தில் குரு இருந்த காலத்தில் பாருங்க, நிறைய உடல் ஆரோக்கிய பாதிப்பு ஏற்பட்டவங்களும் மன அழுத்தத்தில் பாதிக்கப்பட்டவங்களும் தான் கடந்த வருடங்களில் இருந்திருப்பாங்க ரிஷபராசி நண்பர்கள். ஏதோ ஒரு வகையில் உடல் உபாதைகளையும் மருத்துவம் சரியான எனக்கு பலன் கொடுக்கலைன்னு நினைச்சவங்களும், அதே போல் பல முயற்சிகள் எல்லாம் தடையாகிக்கிட்டே இருந்தது, எனக்கு சார்ந்தவர்களே எனக்கு சரியான ஆதரவு கொடுக்கல, என்னை ஒண்டி இருந்தவங்களை எனக்கு சரியான நேரத்தில் ஆதரவு கொடுக்கல, என்னைய தனிச்சு விட்டுட்டாங்க, இது போன்ற எண்ணங்களோட ரிஷபராசி நண்பர்கள் இந்த ஒரு வருட காலங்களை தள்ளி இருப்பீங்க. உங்களுடைய ஜென்ம ராசியில குரு பகவான் இருந்து சிறப்பான பலன்களை கொஞ்சம் கொடுக்கல, அதுதான் உண்மையும் கூட. இந்த குரு பெயர்ச்சி நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதத்தில் நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி ஒரு அற்புதமான பொற்காலம் ரிஷபராசி நண்பர்களுக்கு. தனஸ்தானத்திலே குரு பகவான், தனஸ்தானத்தில் குரு பகவான் பொருளாதாரத்தில் ஒரு நல்ல முன்னேற்றமான சூழ்நிலையில ஏற்படும். ஜென்ம குரு விளங்கி ரெண்டுல விலகி ரெண்டுல வந்த உடனே பொருளாதாரத்தில் ஒரு நல்ல முன்னேற்றமான சூழ்நிலை, உங்கள் குடும்ப உறவுகளோட இணக்கமாக போகக்கூடிய அற்புதமான காலம், சுப காரியங்கள் குடும்பத்தில் நடக்கக்கூடிய அற்புதமான சூழ்நிலையில உருவாகுது. மங்களகரமான செய்திகள் உங்கள் குடும்ப ஜனங்கள்கிட்ட உங்களுடைய வார்த்தைக்கு ஒரு முக்கியத்துவம் ஏற்படுறது, பொருளாதார வளர்ச்சி, தொழிலில் ஒரு அபரிவிதமான வளர்ச்சிகள் எல்லாம் ஏற்படக்கூடிய அற்புதமான குரு பெயர்ச்சி. இதை சரியாக பயன்படுத்திக்கிட்டோம், சரியான திட்டத்தோடு இந்த குரு பெயர்ச்சியை கொண்டு போனோம்னா இந்த வருடம் ஒரு வருடத்திற்கு ஒரு முறை பெயர்ச்சி ஆகிறவர் இல்லையா, அதை வச்சுட்டு எடுத்தீங்கன்னா குரு பெயர்ச்சி ஆகக்கூடிய ஒரு வருட காலங்கள் மிதுனத்தில் இருக்கக்கூடிய ஒரு வருட காலங்கள் ரிஷபராசி நண்பர்களுக்கு ஒரு பொற்காலம் அப்படின்னு சொன்னால் தவறே இல்லை. இது மிகையான வார்த்தையும் அல்ல, அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடிய வருடமாக இருக்குது. ரொம்ப நாளாக மருத்துவம் பார்த்தோம், எங்களுக்கு மருத்துவத்தில் சரியாக பலன் கிடைக்கலன்னு ஒரு சிலர் இருந்திருப்பாங்க இல்லையா. ரிஷபராசி நண்பர்களுக்கெல்லாம் எனக்கு சரியாக மருத்துவம் பார்த்தேன், மருத்துவத்தில் பலன் இல்லை, நான் நிறைய விஷயங்கள் மருத்துவர்களை மாற்றிக்கிட்டே இருக்கேன், இப்படியெல்லாம் நினைக்கிறவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியில் மருத்துவம் ஒரு அற்புதமான பலனை கொடுக்கும். இந்த ரொம்ப நாளாக சிறிது காலங்களாகவே ஏதாவது உடல் பாதிப்பு ஏற்பட்டது, மருத்துவம் பலன் கொடுக்காதவங்களுக்கு இந்த காலத்தில் ஒரு நல்ல பலன்களை ஏற்படக்கூடிய குரு பலன் உங்களுக்கு நிறைஞ்சிருக்கு. அதே போல் கடன் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கடனில் இருந்தேன், எனக்கு கடன் சார்ந்த விஷயங்கள்ல நிறையா இருக்குது, வட்டி கட்டிக்கிட்டே இருக்கேன், வட்டியால் எனக்கு அசலை கட்ட முடியாத ஒரு சூழ்நிலை உருவாகுது, இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய ரிஷபராசி நண்பர்களுக்கு கடன் சுமைகள் எல்லாம் குறையும். வெகு நாட்களாக இந்த வட்டி சார்ந்த பிரச்சனைகள்ல இருந்த ரிஷபராசி நண்பர்களுக்கு இது ஒரு பொற்காலம். உங்களுடைய கடன் தொகைகள் எல்லாம் அற்புதமாக இந்த காலத்தில் குறைச்சிக்கலாம். அதே போல் வேலை இல்லை, எனக்கு சரியான வேலை கிடைக்காம நான் நிறைய அலைஞ்சிக்கிட்டே இருந்தேன், ஒரு நிறுவனத்திலிருந்து இன்னொரு நிறுவனத்திற்கு மாறிக்கிட்டே இருக்கேன், ஆனால் என்னால் நிலையாக இருக்க முடியலன்னு நினைத்தவர்களுக்கும் இந்த குரு பெயர்ச்சி ஒரு பொற்காலம். சுயதொழில் செய்கிறதுக்காக விருப்பம் இருந்ததுங்க, என்னால் சுயதொழிலில் எனக்கு சரியான பலன் கிடைக்கல, எனக்கு அதற்கு உண்டான ஆட்கள் எனக்கு கிடைக்கல, ஒரு திட்டமிட்டு செயல்படக்கூடிய அமைப்பெல்லாம் கிடைக்கல, இப்படியெல்லாம் நிறைய பேர் இந்த ஜென்ம குருவில் புலம்பி இருப்பாங்க. தொழில் சரியாக அமையலை, தொழில் எனக்கு நிறையா விருத்தி ஆகலை, இது போன்ற சில நபர்கள் எல்லாம் ரொம்ப மன வருத்தத்துக்கு ஆளானவங்கள்லாம் இருப்பாங்க. இந்த காலகட்டங்களில் இந்த குரு பெயர்ச்சியில் சுய தொழில் ரொம்ப பிரகாசமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் உண்டு. புதிய கூட்டு சார்ந்த விஷயங்களெல்லாம் உருவாகும். கூட்டு சார்ந்த விஷயங்கள்லாம் உருவாகும். திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் அடிக்கும், திடீர்னு ஒரு திட்டம் கிடைக்கும். இந்த திட்டத்தை சரியாக பயன்படுத்தினீங்கன்னா குருவினுடைய அனுகிரகத்தோடு தொழிலில், வேலையில், குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை, மருத்துவத்தில் நற்பலன்கள், கடன் சுமைகள் எல்லாம் குறைக்கிறது, எதிரிகள் உங்களை கண்டு அஞ்சு ஓடக்கூடிய நிலைகளெல்லாம் உருவாகும். ஒரு அற்புதமான குரு பெயர்ச்சி. இந்த குரு பெயர்ச்சி ரிஷபராசி நண்பர்களுக்கு முழுக்க நன்மையான பலன்களை தான் கொடுக்குதுன்னு சொன்னால் இது மிகையான வார்த்தை அல்ல. அற்புதமான குரு பெயர்ச்சி. நமக்கு நேரம் கொஞ்சம் சரியாக இருக்குது. நேரம் சரியாக இருக்குதுன்னா இறை வழிபாட்டை விட்டலாமா? அப்படி இல்லை. இறைவனுடைய அனுகிரகம் எல்லா நாட்கள்லையும் வேணும். நல்ல தவம் இருக்கணும், நல்ல ஒரு பயிற்சி, தியான பயிற்சி வச்சுருக்கணும். அப்பொழுது தான் நம்ம என்ன செய்கிறோம், எதை நோக்கி நம்ம பயணிக்கிறோம். இது பொருள் சார்ந்த உலகம் இல்லையா? பொருளாதாரத்தை ஈர்த்து வச்சுக்கிட்டா மட்டும்தான் நன்மையான விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்கும். இல்லைன்னா நமக்கு ஒரு சரியாக மருத்துவம் பார்க்க முடியாது. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கல்வியில் அபிவிருத்தி இருக்குது. நமக்கு இந்த குரு பெயர்ச்சி ஆயிட்டாருங்க, கல்வியில் ஒரு மிகப்பெரிய அபிவிருத்தி இருக்குது. கல்வி நினைச்ச இடத்துல கல்வி படிக்கக்கூடிய ரிஷபராசி மாணவர்களுக்கெல்லாம் நல்லா இருக்குது. இப்படியெல்லாம் சொல்லலாம். பொருளாதாரமும் நிர்ணயிக்கும். அந்த பொருளாதாரம் சில விஷயங்களை நிர்ணயிக்கும். அப்போ பொருள் சார்ந்த விஷயங்களை உள்ள ஈர்த்துக்கணும்னா இது போன்ற நல்ல நேரங்களில் குரு சுபஸ்தானத்திலிருந்து நற்பலன்களை கொடுக்கக்கூடிய காலங்களில் நம்ம என்ன செய்துக்கணும்? அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் இந்த கோவிலுக்கு போகணும், இல்லை நீங்கள் அந்த கோவிலுக்கு போனால் தான் பலன் கிடைக்கும், ஐநூறு கிலோமீட்டருக்கு அந்த பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கு போய் வழிபாடு பண்ணால் தான் பலன் கிடைக்கும், இப்படியெல்லாம் இல்லை. உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய உங்களுக்கு எந்த இடத்துல போய் வழிபாடு செய்தால் மனம் ஒருநிலைப்படுதோ அந்த கோவிலுக்கு போகலாம். சுவாமியை வழிபாடு பண்ணிட்டு சுற்றி வரக்கூடிய வளாகத்தில் ஒரு பத்து நிமிடங்களாவது கண்களை மூடி இந்த புருவ மத்தியில் எண்ணத்தை வச்சு இறைவன்கிட்ட உங்களுடைய கோரிக்கைகளை எல்லாம் சமர்ப்பணம் பண்ண வேண்டியது அவசியம். என்னென்ன தேவைகள் இருக்கோ இது இந்த புருவ மத்தியிலிருந்து நமக்கு அந்த இறைவனுடைய பாதத்தில் சமர்ப்பணம் பண்ணிட்டு வந்தோம்னா நன்மையான விஷயங்கள் நடக்கிறத நீங்கள் கொஞ்சம் உணர முடியும். இது நமக்கு குரு நல்ல இடத்துல இருக்கும்போது மட்டும்தான் செய்யணுங்கிறது இல்லை. ஒவ்வொரு நாளும் தவம் வேணும், ஒவ்வொரு நாளும் தியானம் வேணும். இறை வழிபாட்டோடு நாம் செய்கின்ற அத்துணை காரியங்களும் வெற்றியை நோக்கி பயணிக்கும். அப்போ படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு குரு ரெண்டில் வந்தோடனே அற்புதமான பலன்கள் இருக்குதுன்னு சொல்கிறோம். இவங்க தியானத்தோடு சேர்த்து கல்வியை வச்சுக்க வேண்டியது அவசியம். புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், சுய தொழில் ரொம்ப பிரகாசமாக இருக்கும், வளர்ச்சி அடையும்னு சொல்கிறோம். இவர்களுக்கும் தியானம், இறை வழிபாடு ஒரு அற்புதமான வழிகாட்டுதலாக அமைஞ்சிரும். அப்போ கோவிலில் போய் சாமி கும்பிட்டு வேக வேகமாக ஓடுறது, அப்படியே ரோட்டில் போகும்போதே ஒரு வணக்கம் வச்சுட்டு போகிறதெல்லாம் இல்லாமல் நல்ல ஓய்வாக ஒரு பத்து நிமிடங்கள் இதற்காக ஒதுக்கி சுவாமியை கண்ணை திறந்து சுவாமிகளை வழிபாடு பண்ணிட்டு வெளியில் வந்து சுற்றி வரக்கூடிய வளாகத்தில் ஏதோ ஒரு இடத்துல அமைதியாக ஒரு பத்து நிமிடங்கள் அமர்ந்து தியானத்தில் உங்களுக்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் கேளுங்க. இறைவனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய காலம், பொருளாதார வளர்ச்சி ஏற்படக்கூடிய காலம், குடும்பத்தில் நிம்மதியான சூழ்நிலையும் குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சிகரமான மங்களகரமான நிகழ்ச்சிகள் எல்லாம் நடக்கக்கூடிய அற்புதமான குரு பெயர்ச்சி. இந்த குரு பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்றாம் நாள் பெயர்ச்சியாகி மிதுனத்துக்கு வரார். உங்களுடைய ஜென்ம ராசியில் குரு பகவான் அமர்கின்றார். இப்போ வரைக்கும் பாருங்க, பன்னெண்டுல குரு இருந்தார். பன்னெண்டுன்னு சொல்லக்கூடியது விரயஸ்தானம். இது வரைக்கும் கடந்த வருடத்தில் பன்னெண்டுல இருந்த குரு பகவான் விரயத்தில் சிறு சிறு செலவுகளை எல்லாம் ஏற்படுத்தியிருப்பார். நீங்கள் பல முயற்சியின் பேரில் செலவுகளை சுப செலவுகளாக மாற்றிக்கிட்டே வந்திருப்பீங்க. உங்களுடைய செலவுகளெல்லாம் பாருங்கள், வீண் விரயங்கள் நடக்கக்கூடாது, செலவுகளை குறைக்கணும். அதே போல் சுபமான விரயம் ஏதாவது ஒரு பயனுள்ள செலவுகளாக செய்யணுங்கிற எண்ணத்தை எல்லாம் குரு பகவான் பன்னெண்டில் இருக்கக்கூடிய காலத்தில் உருவாக்கியிருப்பார். உங்களுக்கு அந்த மனோபலம் இந்த காலகட்டங்களில் கிடைச்சிருக்கும். இருந்தாலும் குரு ஜென்ம ராசியில் வந்து அமர்கின்றார் இல்லையா? பன்னெண்டில் இருக்கிறதோட ஜென்ம ராசியில் அமர்கின்ற பொழுது ஏற்படக்கூடிய பலன்கள் முற்றிலும் வித்தியாசமாக இருக்கும். குரு பகவான் இருக்கக்கூடிய இடத்திலிருந்து பார்க்கக்கூடியது உங்களுடைய ராசிக்கு அஞ்சு ஏழு ஒன்பது இந்த ஸ்தானங்களிலெல்லாம் குருவினுடைய பார்வைப்படுது. இந்த ஐந்தாம் வீட்டில் குருவினுடைய பார்வைப்படக்கூடிய காலத்தில் பாருங்கள், யாருக்காவது புத்திர பாக்கியம் ஏற்படணும், ரொம்ப நாளாச்சு திருமணத்திற்கு, நாங்கள் மருத்துவம் சார்ந்த விஷயங்களெல்லாம் பார்க்குறோம், ஆனால் குழந்தை பாக்கியம் இன்னும் ஏற்படலை, இப்படியெல்லாம் நினைக்கக்கூடிய மிதுனராசி நண்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியில் புத்திர பாக்கியத்திற்குண்டான அனுகூலங்கள் எல்லாம் ஏற்படும். நல்ல சூழ்நிலை தான், ஒரு அற்புதமான விஷயங்கள். பூர்வ ஜென்மம் அப்படின்னு சொல்கிறோம், அதாவது பூர்வ புண்ணியஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த இடத்துல வந்து குரு பகவான் பார்வை ஏற்படுறது உங்களுடைய முன்னோர்களுடைய சொத்து, முன்னோர்களுடைய ஆசை உங்களுக்கு கிடைக்கும். முன்னோர்களுடைய சொத்துல இருக்கக்கூடிய வில்லங்கங்கள் எல்லாம் தீர்ந்து ஒரு அனுகூலமான சூழ்நிலை ஏற்படும். உங்களுடைய செல்வாக்கு உயரக்கூடிய காலங்கள் தான். இதில் ஏழாம் வீட்லேயும் குருவினுடைய பார்வை விழுகுது. ரொம்ப நாளாக திருமணத்திற்கு முயற்சி செய்கிறீங்க, திருமணம் சார்ந்த விஷயத்திற்கு பல நாள் முயற்சி செய்தும் எனக்கு பலன் கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறவர்களுக்கு கூட இந்த குரு பெயர்ச்சி, குருவினுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு ஏழாம் வீட்டில் அவருடைய வீட்டையே பார்க்கிறார். தனுசு தான் ஏழாம் வீடு. உங்களுடைய ராசியிலிருந்து ஏழாம் பார்வையாக அவருடைய வீட்டை ஏழாம் வீட்டை பார்க்கறதுனால திருமணத்திற்கு அனுகூலமான செய்திகள் எல்லாம் கிடைக்கும். அதே போல் நண்பர்களால் சரியான சூழ்நிலையில் ஒரு அனுகூலமான விஷயங்கள் நடக்கும். வெளி தூரத்திலிருந்து வரக்கூடிய செய்திகள் ஒரு சிறப்பான செய்தி, அதனால் ஆதாயங்கள் எல்லாம் ஏற்படக்கூடிய அற்புதமான வாய்ப்பு.
நண்பர்கள் மூலமாக அனுகூலம். பெண் நண்பர்கள்ட்ட கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா ஜென்மத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் சிறு குழப்பத்தை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஒன்பதாம் வீட்டையும் குரு பார்க்கிறாரு. தெய்வத்தினுடைய அனுகூலம் பரிபூர்ணமாக இருக்கு மிதுன ராசி நண்பர்களுக்கு. தெய்வ அனுகூலம் நிறைஞ்சிருக்கு. உங்க தந்தையாரனுடைய அனுகூலம் கிடைக்குது. அவரோட ரொம்ப நாளாக கருத்து வேற்றுமையில் இருந்தவங்க கூட இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் இணக்கமாக போயிட்டா நன்மையான பலன்கள் எல்லாம் ஏற்படுத்தும். உங்கள் குருவினுடைய வழிகாட்டுதல் சரியான நேரத்தில் ஒரு குருவினுடைய வழிகாட்டுதல் கிடைக்கக்கூடிய அற்புதமான சூழ்நிலை. அதே போல் பாருங்க, உபாசனை தெய்வத்தினுடைய வழிபாடு, உபாசனை தெய்வத்தினுடைய அனுகூலங்கள் எல்லாம் கிடைக்கக்கூடிய அற்புதமான சூழ்நிலை இந்த குரு பெயர்ச்சியில் உங்களுக்கு ஏற்படுது. இப்போ தெய்வத்தினுடைய அனுகூலம் கிடைக்குது, குலதெய்வ அனுகூலம் கிடைக்குது. நமக்கு கால சூழ்நிலைகள் சற்று சரியில்லைனாலும் ஜென்மத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் சின்ன சின்ன குழப்பங்களையும் நம்மை சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்கள்லாம் யாருங்கிறதையும் புரிஞ்சுக்கிறதுக்கு இந்த குரு ஒரு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தவராக இருப்பார். நல்ல ஒரு ஞானம் கிடைக்கும் இந்த காலகட்டங்களில். மற்ற சுப பலன்கள் எல்லாம் ஏற்பட்டுக்கிட்டே இருந்தாலும் உங்களுக்கு இந்த தேக ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனத்தை செலுத்த வேண்டியது அவசியம். அதே போல் பாருங்கள், தெய்வ அனுகூலத்தோட எல்லா விஷயங்களையும் கடந்து நீங்கள் மேலே வரக்கூடிய அற்புதமான காலம்தான். இருந்தாலும் சுற்றி இருக்கக்கூடியவங்க நண்பர்களாகட்டும், உறவினர்களாகட்டும், சகோதர வழியாகட்டும், இவங்கள்ட்ட நமக்கு என்ன ஆகும், ஒரு நல்ல ஒரு ஞானத்தை ஏற்படுத்திக்கலாம். யார் என்ன நிலையில் இருக்கிறாங்க, நம்மளோட யார் யாரெல்லாம் தொடர்பில் இருப்பாங்க, எந்தெந்த சூழ்நிலையில் விலகி போவாங்கங்கிறத இந்த ஜென்ம குருனுடைய காலகட்டங்களில் நல்லா நம்மளால் உணர்ந்துக்க முடியும். இவர் சுப பலன்களை கொடுத்தாலும் ஜென்மத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் சற்று விழிப்புணர்வோடு இருக்க வேண்டிய காலகட்டமாகவும் எடுத்துக்க வேண்டியது ரொம்ப அவசியம். சரி, நமக்கு கிரக நிலைகள் எல்லாம் இப்படி இருக்குது, கொஞ்சம் சிறப்பு இல்லாமல் இருக்குது. இந்த சுப பலன்கள், அதாவது பார்வைப்படக்கூடிய இடங்கள்லாம் சுப சுபமாக இருக்கும். ஜென்ம குரு கொஞ்சம் தொந்தரவுகள் எல்லாம் ஏற்படுத்தும்னு சொன்னாலும் உங்களுடைய இறை வழிபாடு, அதே போல் உங்களுடைய தவ பயிற்சி, இது ரெண்டும் தான் என்ன செய்யும், உங்களுக்கு சரியான வழிகாட்டுதலோடு அமையக்கூடியதாக இருக்கும். இறைவனுடைய வழிபாடு தினமும் தேவை. அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் இறைவனை வழிபாடு பண்ணிட்டு அந்த கோவிலினுடைய வளாகத்தை சுற்றி வரக்கூடிய வளாகத்தில் ஒரு பத்து நிமிடம் கண்களை மூடி அமைதி என்ன செய்யலாம், பத்தே பத்து நிமிடம் தியானம் செய்யலாம். இந்த புருவ மத்தியில் எண்ணத்தை வச்சு நமக்கு என்னென்ன தேவைகள் இருக்கோ நம்முடைய தேவைகள் எல்லாம் அந்த இறைவனுடைய பாதத்தில் சமர்ப்பணம் பண்ணிட்டு வாங்க. தினமும் தினமும் செய்ய வேண்டியது அவசியம். ஒரே நாளில் எல்லாம் மாறிடுங்கிறதெல்லாம் நம்ப முடியாத விஷயம். ஆகையினால இறை வழிபாட்டோடு சேர்த்து தியானம், கோவிலில் முடிஞ்ச வரைக்கும் சுவாமியை வழிபாடு பண்ணிட்டு சுற்றி வரக்கூடிய வளாகத்தில் ஒரு பத்து நிமிடங்களாவது தியானம் செய்யுங்க. இல்லைங்க எனக்கு கோவிலுக்கு போகிற அளவுக்கு நேரம் இல்லை, நான் ரொம்ப பிஸியாக இருக்கேன் அப்படிலாம் நினச்சா கூட, அப்படியெல்லாம் சூழ்நிலை உங்களுக்கு இருந்தால் கூட வீட்டில் தூங்கி எழுந்திருக்கிறோம் இல்லையா, எழுந்த உடனே முதல் பத்து நிமிடம் கண்களை மூடி அந்த இறைவனை நினைத்து இந்த புருவ மத்தியில் உங்களுக்கு என்னென்ன தேவைகள் இருக்கோ அதெல்லாம் கேளுங்க. இந்த காலகட்டத்தில் மட்டுமல்ல, குரு ஜென்மத்தில் இருக்கிறாரு இப்போ பண்ணுங்க, ரெண்டில் வரும்போது எல்லாம் மாறிடும் அப்படி சொல்ல, ஒவ்வொரு நாட்களும் இறைவனுடைய அனுகிரகத்தை நாம் ஈர்க்கக்கூடிய சக்தியை வச்சுக்கிட்டோம்னா எல்லா நாட்களும் பொற்காலமாக மாறும். இறைவனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கிறதுக்கு என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யணுமோ அதையெல்லாம் இந்த காலகட்டங்களில் செய்துக்குங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய நற்பலன்களை நாம் அனுபவிக்கிறதுக்கு தயாராக இருப்போம். சரி, இது போன்ற பல குறிப்புகளோடு தொடர்ந்து இன்னும் பல காணொளிகள் பேசுவோம். மிதுன ராசி நண்பர்களுக்கு திருமணம், புத்திர பாக்கியம், தெய்வத்தினுடைய அனுகூலம், குலதெய்வ அனுகூலம் நிறைந்திருக்கு. இருந்தாலும் நம்மளை சுற்றி இருக்கிறவங்களும் நம்மளுடைய தேக ஆரோக்கியமும் என்ன வலிமையில் இருக்கிறோங்கிறத உணர்ந்து கொள்ளக்கூடிய காலமாகவும் இது அமையும். சரி, இன்னொரு காணொளியில் பார்ப்போம். போதி வணக்கம்.